அந்த புத்தி கூர்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். நான் வந்து இப்படிதானே இருக்கிறேன், நீங்க எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அந்த ஏட்டிக்கு போட்டி பேசக்கூடிய கேரக்டர் இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ பிராக்டிக்கலா ஒரு இடத்துக்கு இவங்க இதுவரை போனதே இல்லை, புதுசா போறாங்க அப்படின்னாலும் ஈஸியா அந்த இடத்தோட ஜெல் ஆகக்கூடிய ஒரு நேச்சர் அப்படின்றது இவங்க கிட்ட இருக்கும். ஒண்ணு படிக்கிறதுல ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல படிப்பு இருக்கும், இல்லைன்னா அந்த கலைகள் சார்ந்த விஷயத்துல ரொம்பவே அதிகமான ஆர்வம் இருக்கும். ஆனா எப்படியாவது வாழ்க்கையில உருண்டு புரண்டு முன்னேறி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். பேச்சு அப்படிங்கிறது மூலமா பாசிட்டிவான விஷயங்கள் எவ்வளவு தூரம் இருக்கோ அதே நேரத்துல உங்க வாய் தான் வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல பிரச்சனையும் உருவாக்கும். அதனால ரொம்ப மேதாவி மாதிரி பேசுவார் அவரு அப்படின்ற மாதிரி ஈஸியா நமக்கு வந்து ஒரு பழிச்சொல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் நம்மளுடைய பேச்சு நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே அதிகமா வந்து காதல் வயப்படக்கூடியது. அப்படி இல்லைன்னா காதல்ன்ற ஒண்ணு என் வாழ்க்கையிலேயே இல்லை, நானும் 30 வயசை தாண்டிட்டேன் இப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமையுமே வந்து இவங்க பார்க்குறாங்க. இவர் ஏதாவது ஒண்ணு நினைச்சு சொல்லியிருப்பாரு, அது வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். இல்ல அவங்க சொன்னது இவருக்கு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு ரொம்ப வருஷமா வந்து நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், ஆனா இப்ப திடீர்னு நாங்க பேசுறதே இல்லை, 2 வருஷம் ஆச்சு அப்படின்னா இதுதான் அந்த மிஸ்கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து இவங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும். நிறைய பேர் இந்த புரளி பேசுறது அப்படிங்கிறத வந்து பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஆஃபீஸ்ல இந்த 5ஆம் நம்பர் ரிலேட்டடா யாரோ ஒரு பர்சன் இருக்கிறாங்க அப்படின்னா, அன்னைக்கு அந்த டீம்ல என்ன ஆச்சு தெரியுமா, அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்களாம் அப்படின்ற மாதிரி அந்த எல்லா கதையும் இவங்களுக்கு தெரியும். <laughs> நிறைய வந்து ஆஃபீஸ் கதை மட்டும் இல்லை, இப்ப வீட்லயுமே வந்து இப்போ ஒருத்தவங்க 5ஆம் நம்பர் இருக்கிறாங்க அப்படின்னா பக்கத்து வீட்டு கதை, எதிர்த்த வீட்டு கதை, சொந்தக்காரங்க யார் யார் வீட்டுல என்னென்ன உண்டோ அது எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களை சுத்தி நிறையவே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எண் 5 அதுல வந்து பிறந்தவங்கங்க. நீங்க 5 அல்லது 15 அல்லது 25 இந்த மாதிரி 3 டேட் வந்து எடுத்துக்கோங்க. இதுல 5 அப்படின்ற எண் இருக்குது பாத்தீங்களா, இதனால இந்த டேட்ல பிறந்தவங்களுக்கு நிச்சயமா இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையவே ஒத்து போகும். ஆனா இது மட்டுமே வந்து உங்களுடைய வாழ்க்கையா இருக்காது. இது போக சில நல்ல விஷயங்களும் இருக்கும், சில கெட்ட விஷயங்களும் இருக்கும், சில கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ நான் வந்து என் 5ஆம் நம்பர்ல பிறந்திருக்கிறேன் அப்படின்னாலோ, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னாலோ, இதை அவங்க கூட வந்து எவ்வளவு தூரம் மேட்ச் ஆகுது அப்படிங்கறத நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் மூலமா தெரியப்படுத்துங்க. இவங்க வந்து நிறைய நாலேஜ் உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனா வந்து படிக்கிறதுல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு கேப் விட்டு அடுத்து இன்னொரு ஒரு கோர்ஸ் வந்து பண்றது. ஒண்ணு இவங்க வந்து ஸ்கூல், காலேஜ் இது எல்லாத்தையுமே வந்து வரிசையா பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய ஒரு கெரியர் டெவலப்மெண்ட்காக நான் வந்து ஒரு கோர்ஸ் பண்ணணும், அதை நான் இப்ப பண்ண போறேன் அப்படின்னு போவாங்க பாத்தீங்களா? அதுவுமே ஒரு கேப் தான் ஆகும். நான் தான் 12th கரெக்டா முடிச்சேன், காலேஜ் ஜாயின் பண்ணிட்டேனே, நான் வந்து எனக்கு எந்த கேப்புமே இல்லையே அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த புத்தி கூர்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். நான் வந்து இப்படிதானே இருக்கிறேன், நீங்க எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அந்த ஏட்டிக்கு போட்டி பேசக்கூடிய கேரக்டர் உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் உஷாரா இருந்துக்கலான்றதுக்காக நான் இப்பவே சொல்றேன். ரொம்பவே ஆக்டிவான பர்சன்ஸா இருப்பாங்க. அண்ட் இவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கலா ஒரு இடத்துக்கு இவங்க இதுவரை போனதே இல்லை, புதுசா போறாங்க அப்படின்னாலும் ஈஸியா அந்த இடத்தோட ஜெல் ஆகக்கூடிய ஒரு நேச்சர் அப்படின்றது இவங்க கிட்ட இருக்குங்க. ரொம்பவே அறிவாளிகளா இருப்பாங்க. அதே நேரத்துல என்னுடைய குழந்தை வந்து இப்ப 5ஆம் நம்பர் அது அவங்களோட டேட்ல வருது, ஆனா படிப்புல பெருசா வந்து ஆர்வமே வரமாட்டேங்குதேங்க அப்படின்னு நீங்க வந்து நினைக்காதீங்க. ஏன்னா அந்த 5 அப்படின்னு சொல்லக்கூடியது படிப்பு, அதே நேரத்துல ஏதாவது கலைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதையும் குறிக்கும். அதனால ஒண்ணு படிக்கிறதுல ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல படிப்பு இருக்கும், இல்லைன்னா அந்த கலைகள் சார்ந்த விஷயத்துல ரொம்பவே அதிகமான ஆர்வம் இருக்கும். ஆனா எப்படியாவது வாழ்க்கையில உருண்டு புரண்டு முன்னேறி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். அடுத்தது ரொம்ப சாதுரியமான பேச்சு இருக்கும். அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியா அதுல இருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். நான்லாம் எத்தனை தடவை ஏதாவது வாயை கொடுத்து மாட்டியிருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. ஏன்னா அந்த பேச்சு அப்படிங்கிறது மூலமா பாசிட்டிவான விஷயங்கள் எவ்வளவு தூரம் இருக்கோ அதே நேரத்துல உங்க வாய் தான் வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல பிரச்சனையும் உருவாக்கும். அதனால ரொம்ப மேதாவி மாதிரி பேசுவார் அவரு அப்படின்ற மாதிரி ஈஸியா நமக்கு வந்து ஒரு பழிச்சொல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் நம்மளுடைய பேச்சு நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுக்கு ஒருவேளை இவங்க வந்து கொஞ்சம் பெரியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னா பொண்ணு மேல வந்து ரொம்ப அதிகமான ஒரு அன்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலையும் நிறைய அன்பு பற்று இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். என் தங்கச்சி எப்படி தெரியுமா, எங்க அக்கா எப்படி தெரியுமா, அவங்க என்ன அம்மா மாதிரி பாத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவங்க மூலமா வந்து ஏதாவது சில பிரச்சனைகள் அப்படிங்கிறதையும் சந்திப்பாங்க. அதே மாதிரி நம்ம புதன்னு முன்னாடியே சொன்னோம், அதனால காதலுக்கான கிரகம் இது. ரொம்பவே அதிகமா வந்து காதல் வயப்படக்கூடியது. அப்படி இல்லைன்னா காதல்ன்ற ஒண்ணு என் வாழ்க்கையிலே இல்லை, நானும் 30 வயசை தாண்டிட்டேன் இப்படின்ற மாதிரி இந்த 2 எக்ஸ்ட்ரீமையுமே வந்து இவங்க பார்க்கிறாங்க. அதே போல கல்யாணத்துக்கு அப்புறமாவுமே வந்து யார்கிட்டயாவது வந்து பேசுறாங்க அப்படிங்கும்போது ஈஸியா அது எப்படி நீங்க வந்து இன்னொரு பொண்ணுகிட்ட பேசலாம் அப்படின்னு ஒய்ஃப் கிட்ட மாட்டிக்கிட்டு சில பேர் முழிப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் இதே விஷயங்கள் தான். ஸோ வந்து உங்களுக்கு தேவையான இடத்துல தேவையான அளவு மட்டும் நீங்க பேச்சை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கறத வந்து ரொம்பவே ஸ்மூத்தா நீங்க எடுத்துட்டு போகலாங்க. சில பேர் எடுத்துக்கிட்டோம்னா டைம் ரொம்பவே கீப் அப் பண்ணுவாங்க. எனக்கு வந்து டைம்னா டைமுங்க, அதை தாண்டி வந்தாங்கன்னாலாம் என்னால வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. இந்த நேரத்துக்கு நான் கண்டிப்பா சாப்பிட்டே தீரணும், இதுக்கு மேலன்னா வந்து என்னால தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாத்துலயுமே வந்து அந்த டைம் கீப் அப் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இவங்க இல்ல அந்த 5 அப்படின்ற எண்ணில பிறந்தவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னா அதுல வந்து ஒரு ஜட்ஜா இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு இதை இப்படிதான் நீங்க பண்ணியிருக்கணும், இதை நீங்க இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி இந்த மத்தியஸ்தம் பண்ணக்கூடியது அப்படின்றது வந்து இவங்க ரொம்பவே சிறப்பா பண்ணக்கூடியவங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து இவங்க கத்துக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சு அடுத்த டிகிரிக்கு கேப் அப்படின்றது மட்டும் இல்ல. திடீர்னு வந்து எனக்கு திடீர்னு ஒரு பாட்டு கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு வந்து ஒரு மியூசிக் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு, இல்லைன்னா நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து புதுசா ஒரு ஹார்ஸ் ரைடிங் நான் வந்து கத்துக்கணும்னு சொல்லி எனக்கு தோணுது, அதுக்கு போகணும், ஸ்விம்மிங் கிளாஸ் நான் போகலாம்னு நினைக்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த தேடுதல் அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்கும். அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கும். அதுக்கு மத்த கிரகங்கள் அப்படிங்கிறதுமே வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படிங்கும் போது கொஞ்சம் போவாங்க, ஆனா முடிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க, அவங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது ரொம்பவே இவங்க வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இந்த 5 அப்படின்னு சொல்லக்கூடிய எண் வந்து அந்த பெண்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில சிக்கலாகும் அப்படிங்கிறத ஒரு வகையில நமக்கு காட்டும். அதனால நீங்க வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும்போது ரொம்பவே யோசிச்சு ரொம்ப கேர்ஃபுல்லா அமைச்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. அது தவிர இப்போ நம்மளோட வாழ்க்கையில ஏதாவது லேண்ட் சம்பந்தமா பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டேன், இல்லைன்னா வந்து யாருக்கோ ஒருத்தங்களுக்காக கையெழுத்து போட்டேன், இப்போ அதுல வந்து நான் மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரி பத்திரம் சம்பந்தமான நிலம் சம்பந்தமான இடத்துல எல்லாம் வந்து போய் மாட்டிக்கக்கூடிய இந்த பாண்ட் ரிலேட்டடான விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாத்துலயுமே வந்து மாட்டிட்டு அதுல முழிக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே ஏற்படும். இது எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்திலையுமே இருக்கணும். ஸோ அதையும் நீங்க வந்து ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இல்ல 5ஆம் நம்பர்ல போறதா நமக்கு இவ்வளவு பிரச்சனையும் கண்டிப்பா உண்டா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஒருத்தங்களுக்கு எது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கோ அது மூலமா தான் நெகட்டிவான விஷயங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவருக்கு எவ்வளவு தூரம் அந்த சாமர்த்தியமான பேச்சுக்கள் இருக்குதோ அதே சாமர்த்தியமான பேச்சுக்கள் மூலமா நிறைய நேரத்துல வந்து பிரச்சனைகளையும் சந்திக்கிறது. இவர் ஏதாவது ஒண்ணு நினைச்சு சொல்லியிருப்பாரு, அது வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு வேற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். இல்ல அவங்க சொன்னது இவருக்கு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு ரொம்ப வருஷமா வந்து நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம், ஆனா இப்ப திடீர்னு நாங்க பேசுறதே இல்ல, 2 வருஷம் ஆச்சு அப்படின்னா இதுதான் அந்த மிஸ்கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது வந்து இவங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும். அதனால எதுவா இருந்தாலும் ரொம்ப எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்படக்கூடியது 5ஆம் நம்பர் கிடையாது, மற்ற கிரகங்கள் தான் அதுக்கு வந்து காரணமா இருக்கும். இருந்தாலும் அந்த பேச்சு வந்து ரொம்பவே தெளிவா இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அண்ட் இன்னொன்னு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டைம் கீப் அப் பண்ணணும், இதை இப்படிதான் பண்ணணும், இந்த நேரத்துக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஆனா இவங்களா இப்ப குக் பண்றாங்க அப்படிங்கும் போதோ இல்ல இவங்களா ஒரு விஷயம் பண்றாங்க அப்படிங்கும் போதோ அதுல வந்து கொஞ்சம் ஆமா நினைச்சேன் ஆனா அது வந்து முடியல அப்படின்ற மாதிரி மத்தவங்க பண்ணா அதை கரெக்டா பண்ணணும், ஆனா நான் பண்ணும்போது அதை கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கக்கூடியது இவங்களுடைய பேச்சை வச்சே பொழைச்சுக்குவாங்கப்பா அப்படின்ற மாதிரி இவங்க இருக்கிறதுனால ஒரு லாயரா வந்து இவங்க ட்ரை பண்றது, அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது கம்யூனிகேஷன் ஒரு பிஆர்ஓவா வந்து இருக்கிறது, அண்ட் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறதுமே வந்து இந்த 5 கூட கனெக்ட் ஆகும். அதனால வந்து நல்ல கணக்கு பாக்குறது, இல்ல வந்து அது ரிலேட்டடா வந்து ப்ரொஃபஷனுக்கு இவங்க போகல, ஒரு சிஏ நான் படிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு போறது ஒரு கேட்டகரி. இல்ல எனக்கு அந்த மாதிரி இல்ல, ஆனா வீட்டுல எல்லா வரவு செலவையும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க, அதுவுமே வந்து இந்த மாதிரி 5 அப்படின்ற எண்ணோட கனெக்ட் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் இவங்க கிட்ட இருக்குது. ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எல்லார்கிட்டயுமே இருக்கும். எல்லா நம்பர்ல பிறந்தவங்க கிட்டயுமே பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இருக்கும். ஆனா இவங்க வந்து ரொம்பவே ஈஸியா மத்தவங்க கூட ஜெல் ஆகுறது, இருக்கிற இடத்துல வந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு இவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க. இவங்க கிட்ட பேசணும்னா நம்மளும் ஹாப்பியா இருப்போம். அந்த மாதிரி மத்தவங்களை வந்து வச்சுக்கிறது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப என்கேஜ்டா வச்சுக்குவாங்க. தன்னுடைய நான் இருக்கக்கூடிய இடத்த வந்து ரொம்ப என்கேஜ்டா வச்சுக்கக்கூடியவங்க. அதனால இவங்க கிட்ட வந்து நிறைய பேர் இந்த புரளி பேசுறது அப்படிங்கிறத வந்து பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஆஃபீஸ்ல இந்த 5ஆம் நம்பர் ரிலேட்டடா யாரோ ஒரு பர்சன் இருக்கிறாங்க அப்படின்னா, அன்னைக்கு அந்த டீம்ல என்ன ஆச்சு தெரியுமா, அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்களாம் அப்படின்ற மாதிரி அந்த எல்லா கதையும் இவங்களுக்கு தெரியும். <laughs> நிறைய வந்து ஆஃபீஸ் கதை மட்டும் இல்லை, இப்ப வீட்லயுமே வந்து இப்போ ஒருத்தவங்க 5ஆம் நம்பர் இருக்கிறாங்க அப்படின்னா பக்கத்து வீட்டு கதை, எதிர்த்த வீட்டு கதை, சொந்தக்காரங்க யார் யார் வீட்டுல என்னென்ன உண்டோ அது எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களை சுத்தி நிறையவே நடக்கும். இவங்களாம் போய் அதை பண்ணணும் அப்படின்னு இல்லை, இவங்களை தேடி வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நிறைய அந்த புரளி பேசக்கூடிய விஷயங்களும் இவங்களோட வாழ்க்கையோட ரொம்பவே அதிகமா கனெக்ட் ஆகி இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு நீங்க வந்து நேரத்தை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா ஓகே. ஆனா நான் வந்து எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை விட்டுட்டு உட்கார்ந்து இந்த கதையெல்லாம் கேட்கணுமா அப்படிங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். சரி, ஓகே. இது தவிர நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த 5ல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இதே மாதிரி மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை இருக்கும், இந்த மாதிரிதான் நீங்கெல்லாம் இருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லலை. இது தவிர சில பிளானட் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா அது சார்ந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே உங்களுக்கு இருக்குங்க. இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.